தென்னாடுடைய சிவனே எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணொரு ஆனாய் போற்றி, பராய்த்துறை மேவிய பரனே போற்றி, சிராப்பள்ளி மேவிய சிவனே போற்றி, தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி, இன்றனக்காரமுது ஆனாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கையிலை மலையானே போற்றி போற்றி, பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கடல் போற்றி, ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி, வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி, ஊழிமலி திருவாத ஊரர் திருத்தாள் போற்றி, தந்தைதாய் ஆவானும் சாருகதிங்காவானும் அந்தமிலா இன்ப நமக்காவானும் எந்த முயிர் தானாகுவானும் சரணாகுவானும் அருட்கோனாகுவானும் குரு தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு ஒரு சிந்தித்தல் தானே. திருக்கைலாய பரம்பரை போற்றி, சம்பந்த சரணாலயடிகள் திருவடிகள் போற்றி, சவுந்தரநாயகுடனவர் சுந்தரேஸ்வரர் திருவடிகள் போற்றி. இன்றைய பாடப்பகுதி திருமந்திரம். திருமூலநாயனார் அருளிய திருமந்திரத்தில் எத்தனாவது தந்திரம்?
9.
தந்திர எண் 9?
ஆமாங்க.
ஒன்பதாவது தந்திரத்தில் என்ன தலைப்பு?
ஞானகுரு தரிசனம்.
ஞானகுரு.
தரிசனம்.
அதில் எத்தனை போயிருக்குது? ஞானகுரு தரிசனத்தில் எத்தனை மந்திரம் நடத்தியிருக்கிறோம்?
7 மந்திரம்.
7 மந்திரம் முடிச்சு 8 எடுக்கணுங்க.
ஞானகுரு தரிசனத்தில் 8வது மந்திரம் எடுக்கணும்.
ஆமாங்க.
திருமூலநாயனார் அருளிய திருமந்திரம் தந்திரம் எண் 9. அந்த 9வது தந்திரத்தில் ஞானகுரு தரிசனம் என்ற 2வது தலைப்பு. அதில் 8வது மந்திரம் எடுக்க போகிறோம். சரியா?
ஆமாங்க.
8வது மந்திரம் எப்படி தொடங்குது?
மனம் புகுந்தார்.
மனம் புகுந்தான். பொருள் எழுதுங்க. அதற்கு பொருள் எழுதுங்க. ஏழு உலகங்களிலும் உள்ள, ஏழு உலகங்களிலும் உள்ள உயிர்கள் மகிழும்படி அவர்களின் மனத்தில் இருப்பவன். அந்த காளை வாகனத்தினுடைய என்ன ஓசை? அதுதான் திருமூலர் இன்னைக்கு அதே தான் சொல்கிறார். ஏழு உலகங்களிலும் உள்ள உயிர்கள் மகிழும்படியாக அவர்களின் மனத்தில் இருப்பவன். நீண்ட வானுலகத் தேவர்கள் மண்ணுலகர்கள் மக்களின் அருள் புரிவதற்காக பல தலங்களில் எழுந்தருளியிருப்பவன். பாவத்திற்கு அஞ்சாமல் உலகத்தில் கொடுமையை செய்பவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் அஞ்சு நடுங்கும்படி சினம் கொள்பவன். பாவம் செய்கிறவனை கண்டால் யாரே கோவப்படுறா சார்? சாமியே கோவப்படுறாரு. ஆனால் எல்லாரும் சேர்ந்து வாத்தியாரை கோவப்படாதங்கிறீங்க. சாமியே கோவப்படுறார். காட்டை இருப்பிடம் கொள்கின்றவனும் காட்டையும் இருப்பிடமாக கொண்டவன் இருக்குது. அது மூலத்தில் என்ன வருதுன்னு பார்ப்போம். காட்டையும் இருப்பிடமாக கொண்டவன், இமயத்தில் இருப்பவன். இமயத்தில் இருப்பவன்கிறத தான் அப்படி சொல்கிறாருங்கிறார் உரையாசிரியர். காட்டை இருப்பிடமாக கொண்டவன். கைலாயத்தை நிற்கும் கோயில் என்று தமிழறிஞர்கள் சொல்கிறாங்களாம். இறைவனாகிய கைலாயம் நிற்கும் கோயில் என்று சொல்கிறாங்களா. இந்த மந்திரத்தில் சொல்லப்பட்ட செய்திக்கும் ஞானகுரு தரிசனத்துக்குமான தொடர்பு என்ன? அந்த கேள்விக்கு இன்னும் பதில் வரல. இந்த மந்திரத்தில் சொல்லப்பட்ட செய்திக்கும் ஞானகுரு தரிசனம் என்ற செய்திக்குமான தொடர்பு என்ன, தலைப்புக்குமான தொடர்பு என்னன்னு கேட்டால், இந்த கைலை மலையில் தான் இவர் தட்சிணாமூர்த்தியாக உட்கார்றாரு. கைலை மலையில் தான் யாராக உட்கார்றாரு? அமருகிறார். ஜனகாதி முனிவர்களுக்கு ஞானத்தை உபதேசிக்கிறார். உலகில் ஞானத்தை கொடுக்கின்ற ஞானாசிரியர் யாராக இருந்தாலும் அவர்கள் சிவனருள் பெற்றவர் என்று உணர வேண்டும். இதனை சிவஞான சித்தியாரில் 150வது மந்திரத்தில் யோகியா யோகமுத்தி உதவுதல் என்று சொல்லுகிறார். இந்த யோகியா யோகமுத்தி என்று சொன்னது தட்சிணாமூர்த்தியை. இரண்டாம் மூன்றாம் அடிகளில் இறைவன் அருள்பவனாகவும் நிக்கிரகம் செய்பவனாகவும் சொல்லப்பட்டுள்ளது. அவ்வாறு செய்யும்போது அந்த உயிர்களில் அத்விதமாய் கலந்து செய்கிறார். இந்த மந்திரத்தில் உலகு என்று சொன்னது உயிர்களை.
சிவஞான சித்தியாரில் ரெண்டாம் நூற்பாவில் 92வது மந்திரத்தில் வானிடத்தவரும் மண்மேல் வந்து அரணை அர்ச்சிப்பர், வானிடத்தவரும் மண்மேல் வந்து அரணை அர்ச்சிப்பர் என்று சொல்லப்பட்டுள்ளது. எனவே நில உலகத் தலகங்கள் மக்களுக்காக மட்டுமல்ல, யாருக்காகவும்? தேவர்களுக்காக. இந்த மக்களுக்காக மட்டுமல்ல தேவர்களுக்காகவும் என்பதை நல்லா புரிய ஆசைப்பட்டோம்னா தலபுராணங்களில் பரிகாரம் தேடி வர்றது யார்? எல்லா தலத்துலேயும் ஏதோ ஒரு தேவர் தான் வருவார். இந்திரன் சாபம் பெற்றான், ஆமாம், இது சாபம் பெற்றாது, சாபம் தீர்ந்தது. பெரும்பாலும் இந்திரன் சாபம் தீர்ந்தது தான் அதிகமாக இருக்கும், தேவர்கள் சாபம் தீர்ந்தது தான் இருக்கும் நவகிரகங்களில். அப்போது வந்து தேவர்களுக்காகவும் தான் இறைவன் எங்கே எழுந்தருளிக்கிறார்? பூமியில் எழுந்தருளி இருக்கிறார். முடிவுரை: இந்த உலகில் உள்ள ஞான குருமார்கள் எல்லாம் தட்சிணாமூர்த்தி அருள் பெற்றவராக பார்க்கப்பட வேண்டும். தலைப்பு ஞானகுரு தரிசனமாக இருக்கிறதுனால அவர்களுடைய தரிசனத்தின் சிறப்பு கூறப்பட்டது. மந்திரம் படிங்க. மனம் புகுந்தான் உலகு ஏழும் மகிழ நிலம் புகுந்தான் நெடுவான் நிலம் தாங்க சினம் புகுந்தான். இந்த வரி ரொம்ப முக்கியம் நம்ம கூட்டத்துக்கு, இப்போது இருக்கிற சூழலுக்கு. அதாவது அந்த சினம் புகுந்தானுக்கு என்ன விளக்கம் எழுதணும்? பாவத்திற்கு அஞ்சாது உலகிற்கு கொடுமை விளைப்பவர் யாவராயினும் அவர்கள் அஞ்சி நடுங்கும்படி சினங்கொள்கிறான். யாரு? இறைவன். சினங்கொள்கிறான்ங்கிறத நம்ம எப்படி எடுத்துக்கணும்னா, இறைவன் வந்து சினம் கொள்ளக்கூடாது. ஏன்னா வேண்டுதல் வேண்டாம் அந்த நேரத்தில். அதனால தான் நம்முடைய புராணங்கள்லையும் அந்த சினம் கொள்ளுதல் என்று வரும்போது பைரவர் வைரவர் என்று இறைவனுடைய வேறு அம்சங்களுக்கு போயிடுறார். யாராக நின்று அதை செய்வதில்லை, நின்று செய்கிறதில்லை. வேறு அம்சம் பைரவர் வைரவர் என்று வேறு அம்சங்கள்ல அதை செய்கிறார். ஆனால் ஏதோ ஒரு வடிவத்தில் எதை தடுத்து தான் ஆகணும்.
பாவத்தை தடுத்துதான்.
அதுதான், அது தெரிஞ்ச அன்னைக்கு தான் சைவம் பண்ண முடியும். அதாவது நாம் இதை பொறுத்து போங்க, மன்னிச்சு போங்க, ஏற்று போங்கன்னா ஒரே ஒரு கேள்வி தான் அப்படி நான் கேட்குறேன். நம்ம வீட்டுக்குள்ளே ஒருத்தர் புகுந்து இந்த வீடு எங்களுக்குன்னு சொன்னால் வாழ்க வளமுடன் தென்னாருடைய சிவனையை போற்றின்னு பாத்திரத்தெல்லாம் எடுத்துகிட்டு கிளம்பிடுவீங்களா எல்லாரும்? அப்போ என்ன செய்து தான் ஆகணும்? போராடி தான் ஆகணும். அது வேறு வழி கிடையாது. அதுக்கு நம்ம வந்து நிறைய விளக்கங்கள் சொல்லலாம். அந்த சூழல் தனிப்பட்ட முறையில் யாருக்கு வரும்போது தான் தெரியும், அவங்கவுங்களுக்கு வரும்போது தான் தெரியும்.
அவங்கவுங்களுக்கு வரும்போதுதான்
ஆமாம், இப்போ அந்த வெளியூரில் சிலர் சொல்கிறாங்களாம், இதில் என்ன நடந்துட்டு என்ன தப்பு வந்துட்டு இதில் என்ன பொறுத்து போண்டிதான் அப்படின்னு வெளியூர்காரங்க சொல்கிறதா கேள்விப்படுறேன். நான் ஒரே ஒரு கேள்வி தான் கேட்டேன். அவங்க வீட்டுக்குள்ளே திடீர்னு 5-6 பேர் புகுந்து வீட்டை நாங்கள் எடுத்துக்கிட்டோம். சரிங்க, நாங்கள் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வாழ்க வளமுடன் தென்னாருடைய சிவனை போற்றி ஓம் சாந்தி சாந்தி நல்லா இருங்கன்ட்டு கிளம்பிடுவீங்களா? அதுதான், அதைத்தான் இந்த வரியை பிடிச்சிக்கிடணும் எல்லாருமே. என்ன வரி? என்ன புகுந்தான்? சினம் புகுந்தான். சினம் புகுந்தான். திசையெட்டும் நடுங்க, திசையெட்டும் நடுங்க. அழகான வரி. சினம் புகுந்தான் திசையெட்டும் நடுங்க. வனம் புகுந்தான் ஒரு வடக்கென்பதாமே. வனம் புகுந்தான்ங்கிறது பொதுவாக இறைவனுடைய வனம் புகுந்தான்ங்கிறத நான் எளிமையாக சொல்கிறேனே, நீங்கள் வேணால் கடுமையாக படிங்க. காடுங்கிற பேரில் எத்தனை கோயில் இருக்குது? திருவாலங்காடு, இப்படி திருமறைக்காடு. புரிஞ்சிட்டா வனம் புகுந்தான். ஆரண்யத்தில் அப்படின்னு புராணங்கள்லாம் என்னென்னு தான் வரும். ஆரண்யம், ஆரண்யம்னா காடு. ஆரண்யத்தில் தான் குருகுலங்கள் அந்த காலத்தில் இருந்தது. ஆரண்யங்களில் தான் யார் இருந்தா? இறைவன் இருந்தார். மதுரைக்கே என்ன பேர்? கடம்ப வனம், காடு தான். நீங்கள் திருவானைக்கா என்னது? காடு. யானைகள் காட்டுக்குள்ளே தானே வரும். சும்மா ஊருக்குள்ளே வந்து பூஜை பண்ணுமா? காலைல காலைல எந்திரிச்சு ஆற்றுல தண்ணி எடுத்துகிட்டு வருமா? அதைத்தான் கைலை மலையையும் அவர் சொல்லியிருக்கிறார். அவ்வளோதான். அடுத்த மந்திரத்துக்கு வந்துருங்க. என்ன மந்திரம்? அந்த மந்திரத்திற்கான பொருளை எழுதுங்க. சார்ந்ததன் வண்ணமாம் தனது இயல்பினால் 5 உடம்புகளை சார்ந்து அந்த உடலை தானாக கருதி கொண்டிருப்பது உயிர். அந்த உயிர் ஒரு பறவை. அது அது திரிகின்ற காடு ஒரு சொல் உலகம். அது 16 படிகளை உடைய நல்ல வழியைக் கண்டு நடக்க வேண்டும். சிவமாம் தன்மையை அடையலாம். இதில் 16 படியை 10 படி என்று சொல்லுதலும் உண்டு. இங்கு 5 உடம்புகள் என்று சொல்லப்பட்டவை நம்ம பஞ்ச கோஷங்கள் என்று எடுத்துக்கொள்ளணும். காலம், நியதி, கலைவித்தை, அராகம், பஞ்ச கோஷங்கள்.
உபநிடதங்கள் உயிரை பறவை என்று சொல்லும். பொருட்கள் மூலமாக தான் உயிர்கள் பொருட்கள் மூலமாக தான் உயிர்கள் உணர்கின்றது. உணர்கின்றது. உணர்தலுக்கு பொருள் தான் அடிப்படை. நீ ஏ ஃபார் என்ன சொல்லணும்? ஆப்பிள்னு எதை காட்டணும்? ஆப்பிளை காட்டணும். இல்லைன்னா அந்த குழந்தைக்கு என்ன அறிவு வராது? பொருள் அறிவு வராது. எந்த அறிவை கொடுக்கணுனாலும் பொருள் வேணும் உங்களுக்கு. பொருள் மூலமாக தான் உயிர்கள் உணர்கின்றது. இதில் தொடக்கப்பள்ளியில் 1ஆம் வகுப்பு எல்கேஜி யூகேஜியில் அபாக்கஸ்ன்னு ஒன்று வச்சுருப்பாங்க. நிறைய கம்பி கம்பியாக இருக்கும், அதில் நிறையா முத்துக்கள் இருக்கும். அதை மேலுங்கீழும் நகர்த்தி 1 2ன்னு கற்றுக் கொடுப்பாங்க. ஞாபகம் இருக்குதா?
ஆமாங்க.
அபாக்கஸ் இப்போ இருக்குது, எங்கள் வீட்டில் இப்போ இருக்குது.
செய்முறை மூலமா
ஆமாம். அப்போ வந்து கற்பித்தலுக்கு என்ன தேவைப்படுகிறது?
பொருள்
பொருள் மூலமாக தான் உயிர்கள் உணர்கிறது. அதனால தான் உணர்கின்றது. அதனால் மொழி, இந்த மந்திரத்தில் மொழியை பறவைகள் திரியும் காடாக உருவகித்தார். பறவைகள் எங்கே வாழும்?
காடுகள்
அதனால் உயிரை எதுன்னு சொன்னார்.
பறவைகள்
அப்போ உயிரை பறவைகள் வாழ்கின்ற காடாக, உயிர்கள் பயன்படுத்துகிற மொழியை எதாக சொல்ல வேண்டியதாகிறது?
காடு
காடாக சொல்ல வேண்டியது வருகிறது. உயிருக்கு உறுதி வைக்கின்ற மந்திரங்கள் சொல் உலகத்தில் இருக்கிறது. அந்த மந்திரங்களை சோடச கலா பிரசாத மந்திரம். சோடசம்னா 16. சோடச கலா பிரசாத மந்திரம் என்று 16 படிகளாக கூறினார். காட்டுக்குள்ளே போகிறதுக்கு என்ன வேணும்? வழி வேணும். எது வழி? இந்த மந்திரம்தான் வழி. இந்த மந்திரம்தான் வழி. இந்த சோடச கலா பிரசாத மந்திரம்னு ஒன்றே ஒரு பயம் வரும். அது வேறு ஒன்றுமே கிடையாது. சந்திரகலைன்னு ஏற்கனவே படிச்சிருக்கிறோம் திருமந்திரத்தில். சந்திரகலைன்னு ஏற்கனவே படிச்சிருக்கிறோம். அது வேறு ஒன்றும் கிடையாது. ஓம்ன்ற மந்திரத்தை நாம் விரிக்கும்போது சிவாய நம வருது. சிவாய நம என்று பிரிக்கும்போது எத்தனை எழுத்து வருது? 5 எழுத்து வருது. அதை மேலும் நுட்பமாக்கிக்கிட்டு போகும்போது எத்தனை பிரிவாக வரும்? 16 பிரிவாக வரும். இவ்வளோதான் நுட்பம், இவ்வளவுதான். அந்த 16 பிரிவில் ஒரு காலத்தில் அதுக்கு பேர் பிராசாத யோகம். இந்த 16 பிரிவாக வைத்து யோகம் செய்தால் அந்த யோகத்துக்கு என்ன பேர்? பிராசாத யோகம். அந்த யோகம் செய்பவர்கள் அந்த அந்த யோக கலை எப்படிப்பட்டது என்பதெல்லாம் இப்போ நடைமுறையில் அது செய்கிறதுக்கு கூட ஆள் இல்லைன்னு உரையாசிரியர்கள் சொல்கிறாங்க. 16ஆக பிரித்து செய்கிறதுக்கு ஆள் இல்லைங்கிறாங்க. இன்னும் சிலர் என்ன கேட்குறாங்கன்னா, என்னைக்கு தான் 16ஆக பிரித்து செய்கிறது, 16ஆக பிரித்து செய்யலைன்னா என்ன நஷ்டம் இப்படி சிலர் கேட்குறாங்க. நம்ம அந்த சந்திர யோகம் நடத்தும் போது கேட்டாங்க. நான் சொன்னேன், 16ஆக பிரித்து ஒன்று யார் செய்ய சொன்னால் முடியலன்னா ஒன்று ஏன் செய்கிற? நான் சிம்பிளாக கேட்டேன். ஒரு 20-30 வருஷத்துக்கு வந்து சென்னைக்கு போகிறதுக்கு 6 வழிச்சாலை 4 வழிச்சாலை கிடையாது. சென்னைக்கு எவனுமே போகலையா? இருக்கிற சாலையில் போயிட்டு தான் இருந்தான். அதுமாதிரி உனக்கு என்ன சாலை தெரியுமோ அதில் போ, புரியுதா? ஓம்ன்ற மந்திரத்தை சொல்லி போய் சேரு, அல்லது எதை போய் சொல்லி சேரு, சிவாய நம சொல்லி சேரு. அதுக்கு மேலே உள்ளதை செய்கிறவங்க செய்கிறாங்க, செய்யலைன்னா உனக்கு என்ன? உனக்கு ஆகாயத்தில் கூட சென்னைக்கு போகலாம், ஆகாய மார்க்கமாக கூட சென்னைக்கு போகலாம், முடிஞ்சால் போகலைன்னா நடந்து கூட போகலாம். எதையுமே நாம் வந்து ஒரு மார்க்கத்தை இது கடினம்னு பார்க்க ஆரம்பித்தோம்னா ஸ்டெப் ஸ்டெப்பாக கடினம் வரும். நம்ம சொல்லிக் கொடுக்குறதுலே அது கடினமாக ஆயிரும். அவனே பயந்து ஊரை காலி பண்ணி போயிடுவான். இவன்கிட்ட இருந்தோம்னா இன்னும் சொல்லுவானோன்னு. நாம் கொடுக்கும்போது என்ன சொல்லணும்? இதில் ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லி கொடுக்கணும். அதைத்தான் நம்ம அப்படி எடுத்துக்கிடணும். அப்படி ஒரு கலை இருந்தது என்பதற்காக எல்லோருமே அந்த கலையை எட்டணும்னு வந்து கட்டாயம் கிடையாது. 1000 கோடிக்கு அதிபதிகள் சிலர் இருக்கலாம். அதுக்காக எல்லாருமே 1000 கோடிக்கு அதிபதியாக இருக்கணும்னு கட்டாயம் எனக்கு தோணுது. உடுக்க உடை, இருக்க இருப்பிடம், உண்ண உணவு போதும்னு எனக்கு தோணுதுன்னா நான் ஒரு நாளைக்கு 500 ரூபா சம்பாதிச்சா போதும், 1000 சம்பாதிச்சா போதும்னு நினைப்பேன். அது எதனுடைய நிலை? அவன் வாழ்கிற வாழ்க்கையை தான் நானும் வாழ்கிறேன். இன்னும் அவனை விட நான் சந்தோஷமாக தான் வாழ்கிறேன். ஜோசியம் பார்க்குறவனை விட கிளி ஜோசியர் சந்தோஷமாக தான் இருக்கிறார். நம்ம தான் அவர் கஷ்டத்தில் இருக்கிறதா நினைக்கிறோம். உண்டா இல்லையா? ஆமாம். அவர் நீ அவனை பார்த்து ராஜாவாகுவேன்னு சொல்லுவியா? அவர் சொல்கிறாருல்ல, ராஜயோகம் இருக்குது, நீங்கள் வந்து மினிஸ்டர் ஆக போகிறீங்க, நீங்கள் இவராக போகிறீங்கன்னு அவன் சொல்கிறானல்ல. அப்படி சொல்கிறதுக்கு ஒரு மனசு வேணுமல்ல. இதெல்லாம் உணர்ந்துக்கிட்டால் போதும்.
அடுத்தவங்களை சொல்றதுக்கு மனசு வேணும்.
அடுத்தவங்களை நீ நல்லா இருப்ப, உனக்கு அது வரும் இது வரும்னு சொல்கிறதுக்கு ஒரு மனசு வேணும்ல. சார் அதான் ஒரு கிளியை வச்சுக்கிட்டு சொல்கிறானல்ல. நம்ம 1000 கோடிக்கு அதிபதியாக இருந்து நம்ம வாயால் சொல்ல முடியலைல்ல. அது என்னைக்கு வருதோ அதுதான் கல்வி, அதுதான் கல்வி. ஆமாம். அதை திருமூலர் வந்து அது ஆகமத்தில் இருக்குது சொல்கிறாரு. நீ செய்து தான் ஆகணும்னு யாரும் சொல்லலை, திருமூலர் சொல்லலை. அதை புரிஞ்சுக்கிட்டா போதும். எனவே அது வழியாக சொல்லப்பட்டது. தசாங்கம் என்றது தசகாரியம். பிறகு ஒரு பத்தாகம் சொல்லுவார்கள்னு சொன்னார்ல, அந்த பத்தா சொல்கிறது தான் தசகாரியம்.
ஆமாங்க ஐயா.
இப்போ இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு சின்ன கேள்விக்கு வாய்ப்பு இருக்குது. என்னதுன்னா, ஓம் என்ற மந்திரம் விரிகிறது, 5 எழுத்து விரிகிறது, 16ஆக வருகிறது. Correct sir. தசாங்கத்துக்குள்ளே எப்படி மந்திரம் வருது? பஞ்சாக்கரம் எப்படி கிராஸ் ஆகும்? இப்போ நீங்கள் வந்து அந்த 16க்குள்ளே பஞ்சாக்கரத்தை அப்ளை பண்ணுறீங்க, தசகாரியத்தில் எப்படி அப்ளை பண்ணுவீங்க? ரொம்ப சிம்பிள். அதுவும் சிம்பிளாக தான் யோசிக்கணும். அதாவது தத்துவ சுத்தி வருவதற்கு முன்பு அவனுக்கு பஞ்சாக்கரம் வேறு, ஆன்ம ரூபம் வரும்போது அவனுக்கு பஞ்சாக்கரம் வேறு, ஆன்ம தரிசனம் வரும்போது பஞ்சாக்கரம் வேறு, சிவபோகத்துக்கு போகும்போது அவனுக்கு என்னது வேறு? பஞ்சாக்கரம் வேறு. சரிதானுங்களா? ஆனால் அவன் எதுக்குள்ளே தான் நிற்கிறான், அவ்வளோதான். அப்படி நம்ம ஸ்டைலில் பார்த்துடணும். அவனும் எதோட ஒட்டி தான் போக முடியும். முதல் முதலாக தசகாரியத்துக்குள்ளே எதை அப்ளை பண்ணியிருக்கிறான்? 5 எழுத்தை அப்ளை பண்ணியிருக்கிறான். தத்துவ சுத்திகாரனுக்கு 5 எழுத்து வேறு, ஆன்ம ரூபத்துக்காரனுக்கு 5 எழுத்து வேறு, ஆன்ம தரிசனத்துக்காரனுக்கு 5 எழுத்து. ஆன்ம தரிசனம் வந்துட்டுனா நம்ம இதுக்கு வேலை கிடையாது, நமவுக்கு வேலை கிடையாது, மறைப்பு சக்தி அருள் சக்தி ஆயிரும். அவன் சிவபோகத்துக்கு போயிட்டான்னா அவனுக்கு எதுவே கிடையாது, சிவைய அல்லது சிவதான். அவனும் எதோடு சம்மந்தப்பட்டவன் தான், ஓடு சம்மந்தப்பட்டவன். ரெண்டும் அதில் போய் அப்ளை ஆகிடும். எனவே தசகாரியமாக 10ஆகவும் பார்க்கலாம். இன்னொரு ஐடியாவும் சொல்கிறாரு. இந்த சோடச மார்க்கம் என்பதை சந்திரயோகமாக நீங்கள் பார்க்க உங்களால் முடியலைன்னா இந்த ஐடியா ரொம்ப சிம்பிளாக இருக்குது, அழகாக இருக்குது. எப்படி பார்க்கலான்னா, சரியையில் சரியை, சரியையில் கிரியை, சரியையில் யோகம், சரியையில் ஞானம், நாலாச்சு தான். இப்படி நன்னால எத்தனையாச்சு? 4 × 4 16. அப்படி வேணாலும் போயிடுங்கன்னு போட்டிருக்கிறார். அப்படி வேண்டுமானாலும் போய்கொள்ளலாம். பிராசாத யோகம்ங்கிற வார்த்தையை முதல்ல இதுவரைக்கும் அவர் பயன்படுத்தலை, நானாக தான் எடுத்து பயன்படுத்தினேன். ஆனால் கீழே கொடுத்துட்டாரு. பிராசாத யோகம் என்பது ஞான யோகமும் யோகம். இந்த மந்திரத்தில் சொல்லப்பட்டதற்கும் ஞான யோகத்துக்கும் சின்ன வேறுபாடு இருக்கிறதுக்கு. இங்கு வந்து இவர் ஞானத்தை மட்டுமே பேசுகிறார்னு எடுத்துக்கிடணும். பிராசாத யோகத்தில் ஞானமும் யோகமும் கலக்குது சார். இங்கே எதை மட்டும் எடுத்துக்கணும்? ஞானத்தை மட்டும் எடுத்துக்கணும். சரியா? முடிவுரை: ஞானகுரு தரிசனத்தால் உயிர் தான் உய்கின்ற வழியை உணரும். உயிர் தான் உய்கின்ற வழியை உணரும். ஞானகுரு தரிசனத்தால் உயிர் உய்யும் என்பது பொருள். மந்திரத்தை படிச்சிங்கன்னா நம்ம திருவாசகத்துக்கு போயிடலாம். மந்திரம் படிங்க. தானான வண்ணங்கள் ஐங்கோசமும் சார்தரும் தானாம் பறவை வனம் எனத்தக்கன. தானான சோடச மார்க்கம் 16. அதை ரெண்டு விதமாக எடுக்கலாம். சந்திரயோகத்தில் போய் 16ஆக மாற்றிக்கலாம். அல்லது சரியையில் சரியை, சரியையில் கிரியைன்னு போனால் 4 × 4 16, அதுக்குள்ளே போகலாம். நின்றிடில் தானாம் தசாங்கமும் வேறுள்ளது ஆமே. 16ஆ சொல்கிறத எத்தனையா சொல்கிற மரபும் இருக்குது. அவ்வளோதான். இந்த அளவில் திருமந்திரத்தை நிறைவு செய்கிறோம். அடுத்த பாடப்பகுதி போகிறோம். மது நாளைக்கு.